அழகும் அறிவும் பொருந்தியவளே, உன் அழகை மட்டும் நேசித்த உறவுகளுக்கு உன் மனதை புரிந்து கொள்ள தெரியவில்லையா? ஏன் இந்த சோதனை? திருமணம் என்ற பந்தத்துக்குள் நீங்கள் போன பிறகு அங்கே நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் கேட்கும் பொழுதே கஷ்டமாக இருக்க இருக்கிறது மனதுக்கு. கணவன்மார்கள் எல்லாம் தன் தாயிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பார்ப்பதே இல்லை. பெண்ணை மட்டுமே குறை கூறி அவள் செய்யும் சிறு தவறை கூட பெரிதாக பேசும் தாய் தகப்பனை தான் அவர்கள் நம்புகிறார்களே தவிர அந்த பெண்ணின் வலியை அவர்கள் உணர்வதே இல்லை. அது ஏன் என்று தான் தெரியவில்லை. அந்த பெண்ணுக்கு பிடிக்காத செயலெல்லாம் செய்தாலும் அதை அவள் உணர்த்தினாலும் அது பெரிதாக சண்டையாக முடிகிறது. அவள் வாழ்க்கையை இல்லாமல் பண்ணிவிடுவேன் என்று சொல்லும் சொல்லுக்கே பயந்து அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கு அங்கேயே இருந்து விடுகிறார்கள். என்ன செய்வது, பெண்கள் தானே, அவர்கள் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று என்னதான் படிப்பும் அறிவும் பெற்றவர்கள் அவர்களுக்கு கொடுத்தாலும் அங்கு அடிமைத்தனம் இருந்து கொண்டு.